ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 813வது நாமாவளி மூர்த்தா.
மூர்தா மூர்தா நித்யத்ருப்தா.
மூர்த்தா அப்படின்னா வடிவம்னு அர்த்தம். அம்பாள் வடிவம் உருவமாக இருக்கிறாள். இந்து மதத்தினுடைய தனி சிறப்பே இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு சொல்கிறது தான். அதில் இந்த இடத்துல மூர்த்தா அப்படின்னா இறைவனுக்கு வடிவம் இருக்குன்னு சொல்லும்போது அது எல்லாருக்கும் பிரசித்த நியாயமாக இருக்கும்போது அதை மீண்டும் ஒரு தடவை அம்பாளை கும்பிடுறவா அம்பாளுடைய ஆக்ஞையினால ஒரு ரகசியத்தை சொல்கிறா அப்படின்னு சொன்னால் சொன்னதையே சொன்ன மாதிரி இருக்கும் இல்லையோ, இல்லை தெரிஞ்சதை சொன்ன மாதிரி இருக்குது. அப்படி இல்லை. இந்த இடத்துல மூர்த்தா அப்படின்னு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு உபாசகனுக்கும் இது ஒரு கலைச்சொல். மந்திரவாதம் பண்ணுறவா இருக்கா, தந்திரவாதம் பண்ணுறவா இருக்கா, யந்திரவாதம் பண்ணுறவா இருக்கா, அது மாதிரி 9 விதமான சாக்த சித்தாந்தங்கள் இருக்குது. அதில் இந்த மூர்த்தாங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால், அம்பாள் கிட்ட தீட்சை வாங்கிண்டு, அதாவது குரு கிட்ட, குரு சாட்சாத் பரபிரம்மம்னு சொல்லியிருக்கு, அதனால குரு கிட்ட தீட்சை வாங்கும்போது, மந்திர தீட்சை வாங்கும்போது அந்த குரு தேவதை கிட்ட ஒரு உத்தரவு கேட்பார். அப்படி வரும்போது அம்பாள் பிரத்யக்ஷமாகி, இந்த சிஷ்யனுக்கு நீ அனுகிரகம் பண்ணுவியா, என் மூலியமா இவனுக்கு நடக்கணும்னு இருக்கா அப்படின்லாம் குருமார்கள் கேட்பார்கள். அதிசயமாக இருக்கும் இந்த வார்த்தையை நான் சொல்லும்போது உங்களுக்கெல்லாம். அதான் உண்மை. ஆனால் என்னன்னு கேட்டால், ஒரு ஆள் தீட்சை கேட்குறார் அப்படின்னா நேரடியாக வாங்கிட முடியாது. அந்த உபாசனா எடுத்துட்ட வாழ்க்கை, ஏற்கனவே உபாசனா வழியில் உபாசனை பண்ணிட்டு இருக்கிற வாழ்க்கை. அதே மாதிரி பரம்பரைக்கே சமயத்தில் இல்லாமல் போகும். தன்னுடைய பையனுக்கு உத்தரவு கொடுக்காது.
யாரோ வேற ஒரு யாரோ ஒருத்தர் அவர் அன்பாக இருப்பார், அதாவது சேவகம்லாம் பண்ணுவார், அவருக்கு அம்பாள் உத்தரவு கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு ஜபம் பண்ணின்னு இருக்கிறவா, இந்த கலை சொல்ல புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஜபம் பண்ணின்னு இருக்கிறவா, அம்பாள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் சொல்லும், இந்த மந்திரத்தை அடுத்த வாழ்கிட்ட கொடுத்துரு, இந்த இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணு அப்படின்னு அம்பாளே சொல்லும். அப்படி சொல்லும்போது அம்பாள் வந்து இப்போதான் அவெல்லாம் தீட்சை கொடுப்பா. அந்த தீட்சையில குருநாதருக்கு காண்பிக்கப்படுகிற உருவம் அப்படின்னு ஒரு உருவம் இருக்கு. அந்த உருவம் எந்த சீடனுக்கு எந்த மாதிரி உருவத்துடன் தான் அனுகிரகிக்க போவதாக அம்பாள் சொல்றாளோ அந்த உருவத்தை தான் இந்த இடத்துல மூர்த்தான்னு சொல்லியிருக்கு. அப்போ ஒரு குருநாதருக்கு தீட்சை எடுத்து வச்சா அந்த சிஷ்யன் இன்ன வகையிலே இருப்பான், இன்ன வகையிலே வளர்வான், இன்னபடி நடப்பான் அப்படின்னு எதிர்காலம் அறிஞ்சுதான் அவ கொடுப்பா. அது அம்பாளோட உத்தரவுனாலையும் அனுகிரகத்தினாலையும் தான் அந்த எதிர்காலத்தை அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். அப்படி அறிந்து கொள்ளுகிற போது அந்த சீடனுக்காக தான் எடுத்துக்கொள்ளுகிற சிறப்பு உருவத்தை தான் சைவ சித்தாந்தம் மிக அழகாக சொல்லும் கருமேனி கழிக்க வந்த திருமேனி. கருமேனி இந்த நமக்கெல்லாம் இருக்கிறது வந்து ஒரு தாயினுடைய கருவிலே உற்பத்தியான ஒரு உடல் இது. அந்த கருமேனி கழிக்க வந்த, அதாவது மோட்சம், ஆத்ம ஞானம் கழிக்க வந்த திருமேனி சிவபெருமான். அந்த அதை மாதிரியே அம்பாள் சித்தாந்தமும் அதை மாதிரி இந்த உடல், இப்போ இந்த உபாசகன், இந்த உடல் தாங்கிய உபாசகனுக்கு இன்ன வடிவத்திலே அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு. இது என்ன மாதிரி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு வந்து எப்படி வந்து ஒரு கைரேகை வந்து இருக்கோ அது வந்து அடுத்த வாளுக்கு இருக்காது. ஒருத்தருக்கு இருக்கிற கைரேகை அடுத்த வாளுக்கு இருக்காது. அதனால தான் அவனுடைய பிரத்யேக அடையாளம். அந்த மாதிரி கைரேகை எப்படி சிறப்பு உரிமையாக ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்லப்படுகிறதோ அது மாதிரி உபாசனாக்காராளுக்கு அம்பாள் தனியான ஒரு வடிவத்தில் காட்சி கொடுப்பா. அந்த வடிவத்தில் மற்றவாளுக்கு காட்சி கொடுக்க மாட்டா. அந்த வடிவம் உபதேசம் பண்ண குருவுக்கு தெரியும், சித்தி அடைந்த சிஷ்யனுக்கு தெரியும். அந்த மந்திர சித்தி அடைந்தால் அந்த சித்தி அடைந்த சிஷ்யனுக்கு தெரியும்.
அதை முதல்லயே சொல்லிடுவா, இந்த வடிவத்தில் தான் இவங்ககிட்ட. சிஷ்யன்ட்ட சொல்ல மாட்டா. அதெல்லாம் அனுபவத்தில் ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி அதுக்கப்புறம் சிஷ்யனாக அந்த உருவத்தை பார்த்துட்டு அதை போய் குருக்கிட்ட கேட்பான். அப்படி கேட்கும்போது ஆஹா அம்பாள் சொன்ன உருவம், இப்போ இவன் வந்து சரியான வழியில் போகிறான், எனக்கு வந்து மந்திரத்துலேருந்து யந்திரம் கொடுக்கலாம், அடுத்தது பூஜை கொடுக்கலாம், அதுக்கப்புறம் தியான விஷயங்களை சொல்லி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் தத்துவார்த்தங்களை உபதேசம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு வந்து குருவுக்கு வந்து எப்படி வரும் அப்படின்னா அந்த அடையாளத்தை வச்சு தான் வரும். அந்த குருவிட்ட சொன்ன அந்த அடையாளம்தான் அந்த சிஷ்யனுக்கு அந்த அம்பாள் அனுகிரகம் பண்ணும். அந்த அம்பாள் வந்து சிஷ்யனுக்கு தாயார் மாதிரி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அவன் உலகத்தில் எத்தனை அடையாளம் சொன்னாலும் குரு ஒத்துக்க மாட்டார். காமாட்சி அப்படியே பிரத்யட்சமாக எனக்கு தோன்றினால் கையில் கையோட கரும்போட வில்லம்போட எனக்கு வந்து மீனாட்சியை பார்த்தானா அப்படின்லாம் சிஷ்யன் சொன்னால் அவர் சிவனேனே இருப்பார், எதுவும் பேச மாட்டார், அந்த வளர்ச்சியை பற்றி குறிப்பிட மாட்டார், அடுத்த வார்த்தை சொல்ல மாட்டார், மௌனத்தினாலேயே பல விஷயங்களை ஓட்டுவார். ஆனால் இப்போ அம்பாள் வந்து தாயார் மாதிரி இருக்குன்னா இன்னைக்கு எங்கள் அம்மாவை பார்த்தேன் சொப்பனத்தில் அப்படின்னு சொன்னால் தான் அடுத்த வழியை சொல்லுவாள். ஏன்னா அங்கே சொன்னது அம்பாள் சொன்னதும் சிஷ்யன் சொல்கிறதும் ரெண்டும் வந்து சரியாகணும். அப்படி சரியானாதான் அந்த குருவானவர் சரியான மார்க்கத்தை அழகாக காட்டுகிறார் என்பது பொருள். அப்போ மூர்த்தா என்பது என்ன அப்படின்னா தீட்சை எடுத்துட்டவாளுக்கு, குறிப்பா அம்பாள் உபாசகர்களுக்கு உமையம்மை தானாக ஒரு தனி உபாசகனுக்காக தான் எடுத்துக்கொள்ளுகிற சிறப்பு வடிவம்தான் இந்த மூர்த்தா. மூர்த்தானா வடிவம், அது பொதுவான பொருள். ஆனால் அந்த நோக்கில் சொல்லாம மிகச் சிறப்பான விஷயம் இதுதான். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. ஞானசம்பந்தர் அவர் வந்து வேற ஒரு இடத்துல போய் பாடுறார். அப்படி பாடும்போது அந்த இடத்துல சீர்காழியில இருக்கக்கூடிய தோணியப்பர் மாதிரி காட்சி கொடுத்தாராம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எந்தெந்த மூர்த்தி எந்தெந்த வடிவத்துல அவ உபாசனை பண்றாளோ, சிவனுக்கு வடிவம் இல்லை, அதே மாதிரி அம்பாள் அந்த உபாசனை பண்றாளோ அந்த வடிவத்துல தான் அம்பாள் திருப்பி திருப்பி அதுக்கு போகும். அதனால அந்த உருவத்தை அவ மறைக்கவே மாட்டா, மறுக்கவும் மாட்டா, அதே வார்த்தையை சொல்லுவாள். ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு பெரிய ஞானி, முருகனுடைய அனுகிரகத்தை நேரடியாக வாங்கினவர். அவர் சொல்றார், வயலூர் எம்பெருமான் தான் ஆரம்பிப்பார். அப்ப எல்லா முருகனையும் ஒத்துக்கிறார் அவர். இருந்தாலும் அவருக்கு அனுகிரகம் பண்ணது வயலூர் முருகன் தான். அதை மாதிரி உபாசகனுக்கு அருள்வதற்காக உமையம்மை தன் அருளினால் கருணையினால் தன் வடிவத்தை எடுத்து கொள்ளுகிற வடிவத்திற்கு மூர்த்தான்னு பேர். இந்த நாமாவளியை நாம சொன்னா என்ன பலன்? தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தா அப்படின்னா இறைவன் மீது நம்பிக்கை ஏற்படும். முதல்ல நம்பிக்கையே நமக்கு வராது.
ஏதோ எல்லாரும் சொல்கிறா நாமளும் செய்வோம் அப்படின்னு செய்வோம். அந்த பலன் இல்லை அப்படின்னா அதை பற்றியும் பெருசாக கவலைப்பட்டுக்க மாட்டோம். அப்படிலாம் இல்லை. உபாசனைங்கிறது குறித்த பலனை குறித்து குறித்த சங்கல்பத்தோடு அம்பாள்கிட்ட கேட்டு வரத்தை வாங்கி நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு பேர் தான் உபாசனை. நாம் பெற்றுக்கொள்வதற்கு பேர் தான் உபாசனை. அப்படி ஒரு அடையாளத்தோடு இறையருள் தான் நேரடியாக இறையருள் அனுபவத்தை பெற்று தருவது இந்த நாமாவளி. இதை தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தால், மூர்த்தா அப்படின்னு இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே வந்தால் உங்களுக்கான தனி வடிவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். அந்த வடிவம் வந்துருத்தோம்னா நமக்கு சமஸ்த க்ஷேமம், 7 தலைமுறைக்கு நன்மைங்கிறா அந்த வடிவத்தை பார்த்தா. அப்படிப்பட்ட அந்த வடிவத்தை சிந்தித்து பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.